இரவு ஆழ்ந்தது, காற்று குளிர்ந்தது. காட்டின் மத்தியில் மரங்களின் நிழலில் ஒரு ராஜா, ஒரு Vedhalam, ஒரு புதிர்.
ஒரு நாள் மர்மமான ஒரு சாமியார் மன்னனை சந்தித்து தான் ஒரு பெரிய யாகம் செய்யவிருப்பதாகவும் அதற்கு மன்னன் சுடுகாட்டிலுள்ள ஒரு முருங்கை மரத்தில் தொங்கும் Vedhalam என்ற உயிரற்ற பிணத்தை கொண்டு வந்து தர வேண்டும் என்றும் கேட்டான். இந்த உதவியைச் செய்தால் மன்னனுக்கு அளப்பரிய சக்தி கிடைக்கும் என்று சாமியார் ஆசை காட்டினான். வாக்குறுதியை காப்பாற்ற Vikramadithan நள்ளிரவில் சுடுகாட்டிற்குச் சென்றான். அங்கு மரத்தில் தொங்கிய வேதாளத்தை வெட்டி வீழ்த்தி தன் தோளில் சுமந்து கொண்டு நடக்கத் தொடங்கினான். அப்போது Vedhalam பேசத் தொடங்கியது. மன்னா, நீ பேசாமல் என்னுடன் வரவேண்டும். இதுவே என் நிபந்தனை. ஆனால் நீ சலிப்படையாமல் இருக்க நான் ஒரு கதை சொல்கிறேன், கேள். Vedhalam தன்னுடைய நிபந்தனையை விதித்தது. மன்னா, நான் கேட்கும் புதிருக்கு பதில் உனக்கு தெரிந்திருந்தும் நீ அமைதியாக இருந்தால் உன் தலை ஆயிரம் சுக்கலாக வெடித்து சிதறிவிடும். நீ வாயை திறந்து சரியான பதிலை கூறிவிட்டால் நீ கொடுத்த பேச மாட்டேன் என்ற சத்தியத்தை மீறிவிடுவாய். அதனால் நான் உன்னை விட்டு பிரிந்து மீண்டும் என் மரத்திற்கே சென்று விடுவேன். வேதாளத்தின் முதல் கதை, மூன்று தகுதியான மணமகன்கள். காஞ்சிபுரம் நகரில் ஒரு மன்னன் மதனரேகை என்ற அழகும் அறிவும் நற்குணமும் கொண்ட மகளை வளர்த்து வந்தான். அவளுக்கு திருமண வயது வந்தபோது மூன்று வெவ்வேறு தேசத்து ராஜகுமாரர்கள் அவளை மணம் முடிக்க கேட்டு வந்தனர். முதல் ராஜகுமாரன் போர்க்கலையிலும் வீரத்திலும் சிறந்தவன். இரண்டாவது ராஜகுமாரன் சாஸ்திரங்கள், கலைகள் என அனைத்திலும் பண்டிதன். மூன்றாவது ராஜகுமாரன் அழகில் மன்மதன், குணத்தில் சிறந்தவன். மூவரும் சமமான தகுதியுடன் இருந்ததால் மன்னனும் மதனரேகையும் யாரை தேர்ந்தெடுப்பது என்று குழம்பினர். துரதிருஷ்டவசமாக அதே நாளில் மதனரேகையை ஒரு பாம்பு தீண்டி அவள் இறந்து விட்டாள். மூன்று ராஜகுமாரர்களும் அவளது இறுதி சடங்குகளில் கலந்து கொண்டு துயரத்தில் ஆழ்ந்தனர். முதல் ராஜகுமாரன் மதனரேகையின் காதலை மறக்க முடியாமல் அவளது சாம்பலை ஒரு பட்டு துணியில் கட்டி தன் மார்பில் சுமந்து கொண்டு அங்கேயே ஒரு குடில் அமைத்து சந்நியாசியாக தவம் செய்யத் தொடங்கினான். இரண்டாவது ராஜகுமாரன் அவளது எலும்புகளில் சிலவற்றை சேகரித்து ஒரு பெட்டியில் வைத்து ஒரு பைராகியாக மாறி பல புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை சென்றான். மூன்றாவது ராஜகுமாரன் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சஞ்சீவனி மந்திரம் ஒன்று இருப்பதாக கேள்விப்பட்டேன், அதைக் கற்றுக்கொண்டு வந்து என் காதலியை உயிர்ப்பிப்பேன் என்று சபதம் செய்து அதைக் கற்கப் புறப்பட்டான். பல ஆண்டுகள் கடந்தன. சஞ்சீவனி மந்திரத்தைக் கற்றுத் தேர்ந்த மூன்றாவது ராஜகுமாரன் வெற்றிகரமாக திரும்பி வந்தான். அவன் மதனரேகையும் குடிலுக்கு வந்தபோது அங்கே முதல் ராஜகுமாரன் தவம் செய்து கொண்டிருந்தான். அதே நேரத்தில் இரண்டாவது ராஜகுமாரனும் தனது யாத்திரையை முடித்துக்கொண்டு மதனரேகையின் எலும்புகளுடன் வந்து சேர்ந்தான்.
மூன்றாவது ராஜகுமாரன் மற்ற இருவரிடமிருந்த சாம்பலையும் எலும்புகளையும் ஒன்றிணைத்தார். பின்னர் தான் கற்ற சஞ்சீவனி மந்திரத்தை உச்சரித்தார். ஆச்சரியமாக மதனரேகை மீண்டும் உயிர் பெற்று அழகிய பெண்ணாக அவர்கள் முன் எழுந்தாள். புதிர். Vedhalam கதையை நிறுத்திவிட்டு விக்ரமாதித்தனிடம் கேட்டது. மன்னா, இப்போது சொல், உயிர் பெற்று எழுந்த அந்த மதனரேகையை மணமுடிக்கும் உண்மையான உரிமை அந்த மூன்று ராஜகுமாரர்களில் யாருக்குச் சேர வேண்டும்? அவள் சாம்பலோடு தவம் இருந்தவனுக்கா? அவளது எலும்புகளுடன் யாத்திரை சென்றவனுக்கா? மந்திரம் கற்று அவளுக்கு உயிர் கொடுத்தவனுக்கா? பதில் தெரிந்தும் நீ கூறாவிட்டால் உன் தலை வெடித்து சிதறிவிடும். Vikramadithan சிறிதும் யோசிக்காமல் பதிலளித்தான். வேதாளமே, இந்த கேள்விக்கு விடை மிகவும் தெளிவானது. சஞ்சீவனி மந்திரத்தால் அவளுக்கு உயிர் கொடுத்தவன் அவளைப் பெற்ற தந்தையைப் போன்றவன். ஒரு தந்தை தன் மகளை மணக்க முடியாது. அவளது எலும்புகளை சேகரித்து யாத்திரை சென்றவன் அவளுக்கு இறுதி சடங்குகளை செய்யும் மகனைப் போன்றவன். ஒரு மகன் தன் தாயை மணக்க முடியாது. ஆனால் முதல் ராஜகுமாரன் அவள் மீதான உண்மையான காதலால் அவளது சாம்பலை மார்பில் சுமந்து அவளையே நினைத்து ஒரு கணவன் போல தவம் செய்தான். அவனுடைய உறவு மட்டுமே காதலின் அடிப்படையிலானது. ஆகையால் அந்த மதனரேகையை மணக்கும் முழு உரிமையும் முதல் ராஜகுமாரனுக்கே உரியது. முதல் கதையின் முடிவு. Vikramadithan சரியான பதிலை கூறியதும் Vedhalam சிரித்தது. சரியான விடை மன்னா, ஆனால் நீ பேசிவிட்டாய், உன் மௌன விரதம் கலைந்துவிட்டது என்று கூறியபடி அது விக்ரமாதித்தனின் தோளிலிருந்து தப்பித்து மீண்டும் பறந்து சென்று அதே முருங்கை மரத்தில் தொங்கிக் கொண்டது. Vikramadithan மனம் தளராமல் தன்னுடைய கொடுத்த வாக்கை நிறைவேற்ற மீண்டும் வேதாளத்தை பிடிக்க மரத்தை நோக்கிச் சென்றான்.